இன்னைக்கு மகா கந்த சஷ்டி விரதத்தோட ஐந்தாவது நாள். இன்னைக்கு டே காலையில் ஃபோர் ஓ கிளாக்ல ஸ்டார்ட் ஆகிடுச்சு. எழுந்து குளிச்சுட்டு வீட்டில் வாசலில் கோலம் போட்டுட்டு பூஜை பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நாலு நாள் விரதம் சூப்பராக நிறைவடைஞ்சிருச்சு. இன்றைக்கி அஞ்சாவது நாள் விரதம் ஸ்டார்ட் ஆகிருக்கு. இன்றைக்கி முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியமாக கொய்யாப்பழம் தான் வந்துட்டு நான் வைக்க போகிறேன். இன்றைக்கி அஞ்சாவது நாள் அப்படின்றதால அஞ்சு தீபம் நம்ம ஏற்றி வைக்க போகிறோம். ச ர வ ந ப அப்படின்ற அஞ்சு அக்ஷரங்கள் மீதும் அஞ்சு தீபம் வந்து நம்ம ஏற்றி வைக்கணும் இன்னைக்கு அஞ்சாவது நாள் அப்படின்றதால. ஒவ்வொரு தீபம் நீங்கள் வைக்கும் போதும் ஒவ்வொரு தீபம் ஏற்றும் போதும் முருகனோட அதிசக்தி வாய்ந்த மந்திரம் சரவண பவ ரவண பவச வனப வசர நவப சரவ பவசரவண வசரவணப அப்படின்றத நீங்கள் சொல்லிக்கிட்டே விளக்கேற்றுங்க, பூக்கள் வைங்க. ஏன்னா இந்த மந்திரத்தை ஒவ்வொன்றையும் ஆறு ஆறு தடவை நம்ம சொல்லும்போது முப்பத்தி ஆறு முறை கந்த சஷ்டி கவசம் பாடுறதுக்கு ஈக்குவலானது அப்படின்னு சொல்கிறாங்கங்க. கந்த சஷ்டி கவசம் ஒரு வாட்டி ஒரு முறை பாடும்போதே வந்துட்டு நம்மளுக்கு ரொம்ப நேரம் எடுக்கும் இல்லைங்களா? அதை முப்பத்தி ஆறு முறை பாடணும்னா எவ்வளோ நேரம் ஆகும்? அந்த முப்பத்தி ஆறு முறை பாடினதுக்கான பலன் இந்த மந்திரத்தை நம்ம ஒவ்வொன்றையும் ஆறு ஆறு முறை சொல்லும்போது நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அப்புறம் நம்ம சஷ்டி ஆரம்பித்த ஒன்றாவது நாள் வந்து குழந்தை வரம் வேணும் அப்படின்னா எந்த திருப்புகழ் பாடுறது அப்படின்ற பதிகம் கொடுத்துருக்கோம். ரெண்டாவது நாள் வந்து திருமண தடை நீங்கிறதுக்கு எந்த திருப்புகழ் பாடலாம் அப்படின்ற பதிகமும் நான் கொடுத்துருக்கேன். மூணாவது நாள் வந்து சொந்த வீடு நிலம் அமைகிறதுக்கு என்ன பதிகம் பாடணும் அப்படின்றது கொடுத்தாச்சு. நான்காவது நாள் வந்து குழந்தைகளுக்கு கல்வி நலன்கள் பெறுகிறதுக்கு எந்த திருப்புகழ் பதிகம் பாடணும் அப்படின்றத நான் கொடுத்துட்டேன். அப்புறம் நிறையா பேர் அரசு வேலைக்காக என்ன பதிகம் திருப்புகழ் பதிகம் பாடலான்னு கேட்டிருந்தாங்க. நான் மொத்தமாக பனிரெண்டு வேண்டுதலுக்கான பதிகம் பாடல், அதாவது திருப்புகழ் பாடல்கள் வந்து என்னென்ன பாடலாம் அப்படின்றத ஒரு வீடியோவாக கொடுத்துருக்கேன். அந்த வீடியோவை இந்த வீடியோவோட கீழே அந்த ப்ளே பட்டனில் கொடுக்குறேன். நீங்கள் அதை வந்து கிளிக் பண்ணி பார்த்து என்னென்ன வேண்டுதல் நீங்கள் வச்சுருக்கீங்களோ அதுக்கான பதிகங்கள், திருப்புகழ் பதிகங்களை பாடுங்க. கண்டிப்பாக முருகபெருமான் அந்த வேண்டுதலை நிறைவேற்றுவார். ஏன்னா அருணகிரிநாதர் வந்து ஒவ்வொரு வேண்டுதலுக்கும் இந்த இந்த பதிகத்தை பாடி முருகபெருமானை சந்தோஷப்படுத்துங்க, அவர் மனமகிழ்ந்து நீங்கள் கேட்குறத கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு தான் அருணகிரிநாதர் நம்மளுக்காக இந்த திருப்புகழை வந்து கொடுத்துருக்காரு. அப்புறம் ஒரு நாள் மட்டும் விரதம் இருக்க போகிறீங்க அப்படின்னா இன்றைக்கே வந்து வீடெல்லாம் நல்லா சுத்தம் பண்ணி நாளைக்கு தான் வந்துட்டு சூரசம்ஹாரம், நாளைக்கு ஒரு நாள் விரதம் இருப்பாங்க. நாளைக்கு பூஜைக்காக இன்றைக்கே வந்து வீடெல்லாம் சுத்தம் பண்ணி நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு காலையிலே வந்துட்டு குளிச்சு முருகபெருமானுக்கு அழகாக அலங்காரம் பண்ணி அவர் முன்னாடி சற்கோண கோலம் போட்டு சரவணபவ அப்படின்ற அக்ஷரங்களை எழுதி ஆறு தீபம் ஏற்றி வைக்கணும். ஏன்னா நீங்கள் வந்து ஒரு நாள் விரதம் இருக்கீங்க, அதனால ஆறு தீபம் ஏற்றி வச்சு ஓம் சரவணபவ அப்படின்னு சொல்லிட்டு விரதத்தை ஆரம்பிங்க. இந்த ஒரு நாள் நீங்கள் விரதம் இருந்தாலும் ஆறு நாள் விரதம் இருக்கக்கூடிய பலன் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த நாளை மறந்துடாதீங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. யாரெல்லாம் ஒரு நாள் விரதம் இருக்க போறீங்களோ அவங்க மறக்காம கமெண்ட்ல ஓம் சரவணபவ அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க.